நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு எழுப்புதலை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி 2 பேதுரு 3வது அதிகாரம் வசனம் 2. 2 Peter chapter 3 verse 2. பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராய் இருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகிறேன். அப்போஸ்தலனாகிய பேதுரு இந்த வார்த்தைகளை விசுவாசிகளுக்கே எழுதுறாரு. அந்தபடியாக விசுவாசிகளுடைய உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புறேன்னு சொல்றாரு. விசுவாசிகளுடைய உண்மையான மனது எதை பற்றினதாக இருக்கணும்? அதை தான் இந்த வசனத்துடைய துவக்கத்துல சொல்லியிருக்காங்க. பரிசுத்த தீர்க்கதரிசிகளால முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராய் இருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய இவங்களுடைய கட்டளைகளையும் நினைவு கூர்ந்து அதன்படி நடப்பதே நம்முடைய உண்மையான இருதயமாக இருக்கணும். அந்தபடி வேதத்திலிருந்து நமக்கு வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டவர்களாக நாம் இருக்கிறோமா? அந்தபடி இருக்கும்போதுதான் விசுவாசியுடைய உண்மையான மனம் வெளிப்படுகிறதாக இருக்கும். ஏன்னா ஒருத்தர் விசுவாசத்திற்குள்ளார வராங்கன்னா அது இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டு அவருடைய வார்த்தைகளை கை கொள்ளணுங்கிற வாஞ்சையோடு வருகிறதாக இருக்கும். பாவத்தை விட்டு மனம் திரும்பினதாக இருக்கும். அப்படி மனம் திரும்பின பிற்பாடு மறுபடியுமாக இந்த உலகத்துல உண்டாகிற இச்சைகளுக்கும் கேட்டுகளுக்கும் திரும்புவதாக இருந்தா அது தங்களுடைய உண்மையான மனதை விட்டு வழி விலகி போகிறதாக இருக்கும். அப்படி போகக்கூடாதுங்கிறதுக்காகவே நமக்கு நினைப்பூட்டி நம்முடைய உண்மையான மனதை எழுப்புகிறேன்னு சொல்லிட்டு பேதுரு இங்க குறிப்பிடுறாரு. இது இந்த பகுதியில மாத்திரம் இல்ல, இதே நிருபம் முதல் அதிகாரம் 14வது வசனத்தையும் இந்த கூடாரத்தில் நான் இருக்கும் அளவும் உங்களை நினைப்பூட்டி எழுப்பி விடுவது நியாயம் என்று எண்ணுகிறேன். அந்தபடியாக வேதத்துல நமக்கு எழுதப்பட்ட நிருபங்கள் நம்மை மறுபடியும் மறுபடியும் விசுவாசத்திற்குள்ளார நினைப்பூட்டி எழுப்பி விடுகிறதாக இருக்கும். அந்த எழுப்புதல் நம்முடைய இருதயத்துல காணப்படுகிறதாகவே இருக்கணுங்கிறதுக்காகவே இந்த வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படியாக நம்முடைய விசுவாசத்தை காத்து கொண்டவர்களாக இருக்கணும். இதே முதல் அதிகாரம் 4வது வசனத்துல இருந்து பார்த்தோம்னா, இச்சையினால இந்த உலகத்துல உண்டாகும் கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டாகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கோம். அதற்கேற்பவே நமக்கு வாக்குத்தத்தங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக நாம என்ன செய்யணும்? நம்முடைய விசுவாசத்தையும் தைரியத்தையும் ஞானத்தையும் இச்சையடக்கத்தையும் பொறுமையும் தேவ பக்தியும் சகோதர சிநேகத்தையும் அதிகரிக்க பண்ணணும். அப்படியாக இவைகளெல்லாம் நமக்குள்ளார பெருகும் போதுதான் நாம இயேசு கிறிஸ்துவ அறிகிற அறிவுல வீணரும் கனியற்றவர்களுமா இருக்க மாட்டோம்னு சொல்லி 8வது வசனத்துல தெளிவா குறிப்பிட்டிருக்காரு.
இந்தப்படியான சுபாவங்களை நமக்குள்ளார காத்து கொள்கிறவர்களாக இருக்கிறதுக்கு தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறாரு. அப்படியாக அழைக்கப்பட்டதை மறுபடியும் மறுபடியுமாக நினைப்பூட்டுறதுக்காகவே நமக்கு வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி நினைப்பூட்டப்படும் போதே நாம இந்த சுபாவங்கள்ல வளர்ந்து பெரியவர்களாக இருப்போம், கிறிஸ்துவுக்குள்ளார கனி கொடுப்பவர்களாக இருப்போம். அப்படி இல்லாம போனா என்னாகும்? இதே முதலதிகாரம் 9வது வசனத்துல, இவைகள் இல்லாதவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்களால தான் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் சொருகி போன குருடனாயிருக்கிறான். அப்படி நாம சுத்திகரிக்கப்பட்டதையே மறந்து நாம மறுபடியும் மனதளவுல குருடர்களாகி பழைய வாழ்க்கைக்கு திரும்புகிறவர்களாக மாறி போயிடுவோம். அப்படியாக இருக்கிறதுக்கு தேவன் நம்மளை அழைக்கலையே. நாம இதுலெல்லாம் இடறி விழாம ஜாக்கிரதையா இருக்கணும். அப்பதான் நித்திய ராஜ்யத்திற்குள்ளார பிரவேசிக்கிற ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொள்வோம். இந்தப்படியா நாம காணப்படுவதற்கே பேதுரு நமக்கு சத்தியத்தை மறுபடியும் மறுபடியுமாக நினைப்பூட்டுகிறவராக இருக்கிறாருன்னு சொல்லியிருக்காரு. இப்படியாக அவங்க பிரயாசப்பட்டது எதற்கு? நாம இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவர்களாக கிறிஸ்து நம்மை எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பிற்கு பாத்திரர்களாக இருக்கவும் நித்திய ராஜ்யத்துக்குள்ளார பிரவேசிக்கவுமே அந்த கவனம் அவங்களுக்குள்ளார இருந்தது. ஆனா இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய நமக்குள்ள இருக்கா? இந்த வார்த்தைகள் அன்றைக்கு இருந்த விசுவாசிகளுக்கு மாத்திரம் இல்ல, இன்றைக்கு இருக்க நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. வேதாகமத்துல எழுதப்பட்ட நிருபங்கள் எல்லாமே நம்ம ஒவ்வொருவருக்குமே நினைப்பூட்டுகிற வார்த்தைகளாக இருக்கு. நாம விசுவாச வாழ்க்கைக்குள்ளார உறுதியாய் நின்று கொண்டு தேவனால நமக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் கட்டளைகளையும் கை கொள்வது அவசியமா இருக்கு. அதுல வளர்ந்து பெருகி கனி கொடுக்கிறவர்களாக இருந்து அநேகரை இதற்குள்ளார உட்படுத்துகிறவர்களாக இருக்கணும். இப்படிப்பட்ட எழுப்புதல இருதயத்துல நாம் அடையணுங்கிறதுக்காகவே இந்த வார்த்தைகள் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து நாம ஒவ்வொருவருமே தேவனால அழைக்கப்பட்ட அழைப்பை நினைப்பூட்டி நம்முடைய இருதயத்தை எழுப்புபவர்களாக இருக்கணும். அப்படி எழுப்பப்படும் போதே தேவனுடைய சித்தத்தை செய்து முடிப்பவர்களாக நாம காணப்படுவோம். அந்தப்படியாக நிருபங்கள்ல நமக்கு எழுதப்பட்ட வார்த்தைகள் மூலமா நம்முடைய உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்பிவிட்டு இருதயத்துல எழுப்புதலடைந்தவர்களாக காணப்பட அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, வேதத்துல எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிருபங்கள் மறுபடியும் மறுபடியுமாக எங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்பி நாங்க அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரர்களாக எங்களை மாற்றுகிற தயவிற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆம் தகப்பனே, இந்த வார்த்தைகள் எங்களுடைய விசுவாசத்தை காத்துக்கொள்வதற்கும் நீர் எங்களுக்கு நியமித்த பாதையில செல்வதற்கும் எங்களை நினைப்பூட்டி எழுப்பட்டும் ராஜா. அந்தப்படியாக இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவர்களாக உமக்கேற்ற கனிகளை கொடுத்து அநேகரை எழுப்புதலடைய பண்ண தேவரீர் எங்களை நடத்தியர்லுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.